பாஸ்னியால உள்நாட்டு போர் நடக்குது. நேட்டோவின் அங்கமான அமெரிக்கா விமானம் தாங்கிய கப்பல் பாஸ்னியா கிட்ட நிறுத்தி வச்சிருக்காங்க. அமைதி காக்கும் பணி போடப்பட்டதுனால சும்மா இருக்க ஹீரோக்கு பிடிக்கல. ஹீரோ ராஜினாமா கடிதம் கொடுத்துறான். இது அட்மிரலுக்கு பிடிக்கல. அட்மிரல் ஹீரோவை கண்காணிப்பு மிஷனுக்கு அனுப்புறாரு. பிளைட்ல போற ரூட் பக்கத்துல ஏதோ நடமாட்டம் இருக்கிறத பாக்குறாங்க. அது எந்த மிலிட்டரியும் போகக்கூடாத இடம். என்ன நடக்குதுன்னு பார்க்க அங்க போறாங்க. அவங்க கேமரால போர் குற்றங்களை பதிவு செய்யறாங்க. விமானத்தை பார்த்த செர்பிய படை தளபதி வில்லனுக்கு கால் பண்ணி சொல்றாரு. அவன் ஏவுகணையை விமானம் நோக்கி அனுப்புறான். கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டாவது ஏவுகணையை அனுப்புறான். பைலட் முதல் ஏவுகணையை வெடிக்க வச்சிடறான். ஆனா ரெண்டாவது ஏவுகணை அடிச்சது. உடனே பிளைட்ல இருந்து வெளியேறிடுறாங்க. பைலட்க்கு காலில் அடிபட்டுருது. ஹீரோ டீமை கான்டாக்ட் பண்ண உயரமான இடத்தை நோக்கி போறான். அப்போ செர்பியா ஃபோர்ஸ் அங்க வந்து பைலட்டை கொன்னுடுறாங்க. இத தூரத்துல இருந்து பார்த்த ஹீரோ சத்தம் போட்டுறான். சத்தத்தை கேட்ட வில்லன் இன்னொருத்த இருக்கான்னு டீமுக்கு சிக்னல் கொடுக்குறான். எல்லாரும் சுட ஹீரோ அங்க இருந்து எஸ்கேப் ஆகிறான். ஹீரோ ஒரு உயரமான இடத்துல இருந்து டீமை கான்டாக்ட் பண்றான். அட்மிரல் ஹீரோவை ஒரு லொகேஷனுக்கு வர சொல்றாரு. அப்படியே மீட்பு பணிக்கு ரெடியாக சொல்றாரு. ஆனா பெரிய அதிகாரி போக அனுமதி மறுக்கிறாரு. இப்போ ஹீரோ ஒரு இடத்துல வெயிட் பண்றான். ஃபாலோ பண்ணி வந்த வில்லன் தூரத்துல இருந்து சுடுறான். ஹீரோ அங்க இருந்து எஸ்கேப் ஆகிடுறான். ஹீரோ டீமுக்கு கால் பண்ணி நீங்க சொன்ன இடத்துக்கு வந்துட்டேன்னு சொல்றான். ஆனா அட்மிரல் அங்க வர முடியாது, இப்போ வேற இடத்துக்கு வர சொல்றாரு. ஹீரோ கடுப்பாகிறான். ஏன்னா அது பல கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற இடம். பேசிட்டு இருக்கும் போதே செர்பியன் ஃபோர்ஸ் அங்க வராங்க. ஹீரோ உடனே அங்க இருந்து ஓட ஆரம்பிக்கிறான். ஹீரோ கிட்ட இருந்து ரிப்ளை வராததுனால அட்மிரல் சேட்டலைட் படம் மூலியமா பாக்குறாங்க. ஹீரோ ஓடும் போது நிறைய புணங்கள் இருக்கிற பள்ளத்துல விழுந்துடுறான். அந்த புணங்கள் மத்தியில ஹீரோ ஒளிஞ்சிக்கிறான். இதை பாக்குற டீம் ஏன் அசையாம இருக்கான்னு புரியல. செர்பியன் ஃபோர்ஸ் தேடி கிடைக்காததுனால அங்க இருந்து போயிடுறாங்க. இப்போ ஹீரோ வெளியே வந்து திரும்ப ஓட ஆரம்பிக்கிறான். இதை பார்த்த டீம் இன்னும் உயிரோட தான் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அதோட சேட்டலைட் சிக்னல் கட் ஆயிடுது. ஹீரோ அவன் டீம் சொன்ன இடம் நோக்கி போகும்போது செர்பியன் ஃபோர்ஸ் 3 பேர் அவனை பாத்துறாங்க. ஹீரோ ஓடும் போது கிரவுண்ட்ல இருக்க கேபிள்ல தட்டிடுறான். இப்போ அங்க இருந்த எல்லா குண்டும் விடியுது. ஹீரோ தப்பிச்சிடறான். சத்தம் கேட்டு வில்ல அங்க வரான். ஹீரோ டீமுக்கு கால் பண்றான். அட்மிரல் கிட்ட வந்துட்ட, நாங்க கிளம்பி வரோம்னு சொல்றாரு. இப்போ ஹீரோ ரெஸ்ட் எடுக்கும் போது வில்லன் பாத்துறான். ஹீரோ திடீர்னு கெட்ட கனவுல இருந்து எழுந்து ஓடி ஒரு கார்ல லெஃப்ட் கேட்டு போயிடறான். இதை பார்த்த வில்லன் அவன் நீங்க இருக்கிற இடம் நோக்கி தான் போறான்னு சொல்லிடுறான். ஹீரோ அந்த இடத்த அடைஞ்ச உடனே செர்பியன் ஃபோர்ஸ் எல்லாரையும் போட்டு தள்ளிடுறாங்க. ரேடியோவும் உடைஞ்சிருது. இப்போ தளபதி கிட்ட அவனை புடிச்சிட்டு அவனு காமிக்கிறாங்க. ஆனா வில்ல அந்த பாடி டேட்டோ பார்த்துட்டு இது அவன் இல்ல, அவன் ஆடைய மாத்திட்டான்னு சொல்றான். தளபதி எதிரிலேயே நடந்து போய் ஹீரோ எஸ்கேப் ஆகிறான். இப்போ ஹீரோ பிக்கப் பண்ற சொன்ன இடத்துக்கு போறான். ஆனா அவங்க டீம் அதுக்குள்ள போயிடுறாங்க. ஏன்னா செர்பியன் ஃபோர்ஸ் ஹீரோவோட யூனிஃபார்ம் வச்சு முகம் காமிக்காம அவன் செத்துட்டான்னு வீடியோ ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஹீரோ அவனோட பிளைட் சீட் விழுந்த இடத்துக்கு போறான். அதுல சிக்னல் கொடுக்குற டிவைஸை ஆன் பண்றான். இந்த சிக்னலை ஹீரோ டீம் ரிசீவ் பண்றாங்க. அது ஹீரோவா தான் இருக்கும்னு ரெடி ஆகுறாங்க. வில்லன் கூட இருக்கிறவன் நிலக்கண்ணி வெடி மேல கால் வச்சிடறான். வில்லனை ஹெல்ப் பண்ண சொல்றான். ஆனா வில்ல ஹெல்ப் பண்ணாம போயிடுறான். அந்த வெடி சத்தத்துல ஹீரோ உஷாராகிறான். வில்ல ஹீரோ கிட்ட போய் சுட பார்க்க ஹீரோ அவனை ஏமாத்தி வில்லனை கொன்னுறான். இப்போ செர்பியன் ஃபோர்ஸ் அங்க வந்து சுடுறாங்க. ஹீரோ தப்பிச்சு ஓட ஹீரோட டீம் அங்க வந்து அவனை காப்பாத்திடுறாங்க. ஹீரோ அவன் எடுத்த போர்க்குற்றங்கள் ஆதாரத்தை அட்மிரல் கிட்ட கொடுத்துடுறான். ஹீரோ இங்கேயே இருக்குன்னு ராஜினாமா கடிதத்தை திரும்ப வாங்கிக்கிறான். படத்தோட பேர் பிஹைண்ட் எனிமி லைன்ஸ். Channel subscribe பண்ணிக்கோங்க.